வணக்கம். jothida ulagam நம்ம சேனலில் ஒரு ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, ஒரு இந்த பில்லி சூனியம், ஒரு ஏவல் வச்சுட்டாங்க, ஒரு சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்றது, ஒரு செய்வினை வச்சுட்டாங்க அப்படின்றது நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒரு மக்கள்கிட்ட நிறைய பரவிட்டு வந்துட்டுருக்கு. இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த ஜோதிட ரீதியாக என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் ஒரு முழுமையாக பார்க்க போகிறோம். ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் jothida ulagam subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி நம்ம ஒரு பார்க்க போகிற இந்த விஷயத்தை முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். இப்போது வந்து அந்த பில்லி சூனியம், ஒரு ஏவல், ஒரு செய்வினை வச்சுட்டாங்க அப்படின்றதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காரக கிரகம் அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது அப்படின்ற விஷயம். அப்போ அந்த ராகு கேது அப்படின்ற விஷயங்கள் ஒரு அந்த சனி அப்படின்ற விஷயத்தை ஒரு பாப கிரகமான பாப கிரகம் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ராகு கேது ஆல்ரெடி பாவகிரகம், ரைட்டுங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரு சுக்கிரன் ஒரு அந்த மாதிரியான ஒரு சுபகிரகங்களோட ஒரு பார்வை தொடர்பு அப்படின்ற விஷயங்கள் இருக்கும்போது அந்த விஷயங்கள் வந்து நன்மைகள் அப்படின்ற விஷயங்கள் செய்யும். ஆனால் பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம பாப கிரகங்கள் அப்படின்ற இது எடுத்துக்கிடும் போது நம்ம ஒரு கேது ராகு சனி அப்படின்ற விஷயங்கள் கெட்ட கிரகம், ரைட்டுங்களா? அப்போ இது வந்து நம்மளோட ஒரு ஜன்னகால ஜாதகம் அப்படின்ற விஷயம் இருக்குங்க. அந்த அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம குடும்பஸ்தானத்தில் போகும்போது, இல்லை லக்னத்தில் போகும்போது, இல்லைன்னா ஒரு ஏழாம் இடம் எட்டாம் இடம் அப்படின்ற விஷயங்களில் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது அப்படின்ற விஷயங்கள், ஒரு சனி அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா சனினா அஷ்டம சனி அப்படின்ற விஷயம் வரும். அப்போது ராகு கேது ஏழு ஏழு எட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை அப்படின்றது வரும். ஆக பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது சனி இந்த மூணு விஷயங்கள் தானே. இந்த மூணு விஷயங்கள் ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு குடும்பஸ்தானத்தில் ஒரு சனி பகவான் இப்போ போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு கோல் ஒரு ஜாதகத்தில் வந்து அவங்களுக்கு அப்போ குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கு. அப்போ வந்து ராகு சனி அப்படின்ற விஷயங்கள் தொடர்பு கிடைக்குது இல்லைங்களா? அப்போ அந்த ராகு சனி தொடர்பு கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஒரு மனநிலை, ஒரு குடும்பத்தில் வந்து யாராவது செய்யணும்னு வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை அப்படின்ற விஷயங்கள் உருவாகும். அப்போது ஒரு கெட்ட விஷயம் அப்படின்றது நடக்குன்னா நல்ல விஷயமும் அந்த மாதிரி நடக்கும், ரைட்டுங்களா? அப்போ ஒரு கெட்ட விஷயம் நடக்கிறதும் நல்ல விஷயங்கள் நடக்கிறதும் மூணு விஷயங்களை பொறுத்து இந்த விஷயங்கள் நடக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்ம கோல்சாரத்தில் ஒரு நம்மளோட ஜாதகத்தில் இருக்க அந்த கிரகங்கள் மேலே கோல்சார கிரகங்கள் போகும், அது ஒன்று. ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு தசை புத்தி அப்படின்ற விஷயம் நடக்கும். அப்போ அந்த கோல்சாரத்தில் அதில் கிரகங்கள் ஒன்று மேலே ஒன்று போகும்போதும் அதோட தசை புத்திகளும் நமக்கு இப்போ நடக்கும். அப்போ அந்த ரெண்டு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாமே மேட்ச் ஆகி வரும்போது பார்த்தீங்கன்னா அப்போ நமக்கு ஒரு விஷயங்கள் கெட்டதும் நடக்கும். அதே இது ஒரு நல்லது கொடுக்க வேண்டிய இடத்துல அந்த கிரகங்கள் நமக்கு இருக்கும்போது கண்டிப்பாக நல்லதும் நடக்கும். அப்போ இந்த ரெண்டு விஷயங்கள் தான். அப்போ அந்த பில்லி சூனியம் அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சனி ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னா இப்போ கோல்சாரத்தில் அது மேலே ஒரு ராகு போகும்போது இல்லாட்டி கேது போகும்போது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு மனநிலை, நமக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கெட்டதாக நடக்கிற மாதிரியே இருக்கும். அது என்ன அப்படின்னா நம்மளோட கோல்சாரத்தில் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. மேலும் ஒரு தசா புத்தியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ அந்த சனி பகவானோட தசா புத்தியில ஒரு ராகு, ஒரு ராகு தசா புத்தியில சனி அப்படின்ற மாதிரியான விஷயம், ராகு ஓடத்துல கேது, கேது ஓடத்துல ராகு, அப்போ அந்த சனி காம்பினேஷன், இந்த மூணு விஷய கிரகங்களோட காம்பினேஷன் ஆஃப் ஒரு தசா புத்தி மாற்றம், ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கோல்சார நிலவரங்கள், ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு அப்படின்றது அந்த ராகு கேது சேர்ந்து இருந்து ஒரு சனி சனி கூட சேர்ந்து இருந்து இப்போ கோல்சாரத்துலேயும் அந்த மாதிரி போய் ஒரு தசா புத்தியும் அந்த மாதிரி நடக்கும்போது நமக்கு வந்து அந்த ஃபேமிலியில் ஒரு பிரச்சனைகள், பிரிவு அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக வந்து இந்த விஷயங்கள் இருக்கும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இதுக்கு நம்ம ஒரு என்ன மாதிரியான ஒரு பரிகாரங்கள், ஒரு அந்த விஷயங்களை பண்ணலாம் அப்படின்றது ஒன்று வேணும் இல்லைங்களா? கண்டிப்பாக ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒன்று இருக்குது, இது எதனால் நடக்குது அப்படின்ற விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுட்டோம். அதுக்கு ஒரு பரிகாரம் அப்படின்னு ஒன்று இருக்கும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு எல்லாத்துக்குமே சொல்கிறது ஒரு பிரதோஷ வழிபாடு அப்படின்ற விஷயங்க. இது வந்து ஒரு சிவபெருமான ஒரு நாற்பத்தெட்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விரதம் இருந்து, ஒரு மண்டலம் சொல்லுவாங்க, நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அந்த சிவபெருமானை தரிசித்தால் நமக்கு வந்து அவரால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்ற விஷயங்கள் இருக்குங்களா? அதை வந்து அந்த பிரதோஷ நாள் ஒரு நாளில் நீங்கள் போய் வழிபட்டு ஒரு கடவுள்கிட்ட வந்து ஒரு பூஜை பரிகாரம் ஒரு அப்படின்ற விஷயங்களை பண்ணி உங்கள் ராசி நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணி ஒரு வந்து ஒரு ஏழை எளியவர்களுக்கு நல்லது செஞ்சு அந்த ஒரு நாளில் வந்து ஒரு சிவபெருமானை வழிபடும் போது உங்களுக்கு வரம் அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அப்போ அந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு ஒரு செய்வினை விஷயங்கள் வந்து இருக்குது, அது வந்து போகணும் அப்படின்னு இருந்தாலும் ஓகே. இல்லை மற்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண தாமதம் இருக்குது, இல்லை கடன் பிரச்சனை இருக்குது, இல்லை பிரிந்த குடும்பங்களாக இருக்கு ஒன்று சேரணும் அப்படின்ற விஷயங்கள், இந்த எல்லா விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பிரதோஷ வழிபாடு அப்படின்றது ஒரு அருமையான விஷயங்க. அந்த விஷயத்தை கண்டிப்பாக மாசத்துல ரெண்டு நாள் பிரதோஷ வழிபாடு அப்படின்ற விஷயங்கள் வருது. அந்த விஷயங்களை நீங்கள் வந்து கடைபிடித்து அந்த ஒரு பூஜை பரிகாரங்கள் அப்படின்ற விஷயங்களை செய்யும்போது கண்டிப்பாக அந்த பில்லி சூனியம் அப்படின்ற விஷயங்கள்ல இருந்து ஒரு விடுபடலாம். ஒரு கடன் பிரச்சனை, ஒரு வந்து திருமண தாமத அமைப்பு அப்படின்ற விஷயம், இல்லை சண்டை சச்சரவு, இல்லை சொத்து பிரச்சனை அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷ வழிபாடு அருமையான ஒரு நல்ல ஒரு தீர்வு அப்படின்ற விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. நான் பல பேத்துக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கேன். அந்த விஷயங்களை வந்து அவங்க வழிபாட்டுனால ஒரு நல்ல சக்ஸஸ் அப்படின்ற விஷயங்கள் ஆயிருக்கு. அதனால இந்த விஷயங்களை சொல்கிறேன். ஆக உங்களுக்கு வந்து ஒரு ஒரு செய்வன் வச்சுட்டாங்க, ஒரு பில்லி சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கா அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு பாபகிரகங்களோட காம்பினேஷன் வந்து உங்களுக்கு ஒரு லக்னத்தில் இல்லாட்டி ரெண்டில் ஒரு ஏழு எட்டு அப்படின்ற விஷயங்கள்ல உங்களுக்கு போகும்போது அதோட தசா புத்திகளும் வருது.
ஜாதகத்துலேயும் அந்த மாதிரி இருக்குது, கோல்சாரங்கள்லேயும் அந்த மாதிரி போகுது அப்படின்றப்ப அந்த ஒரு பாவகிரகங்களோட காம்பினேஷன் அப்படின்றது அந்த இடத்துல போகும்போது இப்போ லக்னம் அப்படின்னாலே எடுத்துட்டா நம்மளை தான். அப்போ நம்மளோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா மனசில் வந்து ஒரு சனி பகவான் லக்னத்தில் போகுதுன்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு ராகு பகவானோட புத்தி வருது அப்படின்னா ராகு சனி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் ஒரு பாவத்துவமாக இருக்குது. மேலும் சனி பகவானாலே ஒரு கெட்ட கெட்ட விஷயங்களை வந்து சிந்திக்கக்கூடிய வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது வரும். ஒரு உடல் உடலில் வந்து பார்த்தீங்கன்னா உபாதைகள் அப்படின்ற விஷயங்களும் வரும். அப்போ அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் போகும்போது அப்படின்ற வகையில் பார்த்தீங்கன்னா அது பல விஷயங்களை வந்து அந்த பாவத்துவமான கிரகங்கள் வந்து ஒரு தசை புத்தி ஒரு ஜாதகத்தில் ஒரு கோல்சாரம் அப்படின்ற விஷயங்கள் வரும்போது தான் ஒரு பில்லி சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்றவங்க நிறைய பேர் அந்த தசாபுத்தி மாற்ற அந்த டைமிங்கில் பீரியடில் அவங்களுக்கு குடும்ப சூழ்நிலையில பிரச்சனை இருக்கும், இல்லை உடலில் ஏதாவது ஒரு கோளாறு ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் இவங்களை இது வச்சதுனால தான் நமக்கு வந்திருக்கு அப்படின்ற எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு இருக்குங்க. அதே இது இப்போ அந்த தசாபுத்தி மாற்றங்கள் முடிஞ்சு எல்லாம் சரியானோடனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த எனக்கு பிடிச்சதெல்லாம் விட்டுருச்சு, இந்த பில்லி சூனியம் வச்சதெல்லாம் விலகிருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு அவங்க மன திங்கிங் அப்படின்ற விஷயங்கள் வருவாங்க. இதே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது அந்த பாபகிரகங்களோட இந்த தொடர்பு இந்த தசாபுத்திகள் நடந்தாலும் இதுல வந்து ஒரு குரு அப்படின்ற விஷயம் வந்து இதுல அவங்க கூட ஒரு சனி பகவானோட குரு இணைந்து இல்லாட்டி ராகு பகவானோட குரு இணைந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பில்லி சூனியம் அப்படின்றதுலேருந்து ஒரு நம்ம பரிகார பூஜைகள் செய்யும்போது விரைவாகவே நமக்கு வந்து அதுலேருந்து ஒரு நமக்கு விமோச்சனம் அப்படின்ற விஷயம் கிடைக்கும். அதே இது ஒரு வளர்பிறை சந்திரன் வந்து பார்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சனி பகவானை ஒரு ராகு பகவானை வந்து பார்த்த மாதிரி இருந்தான அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கா அப்படின்றப்ப கண்டிப்பாக வந்து அந்த ஒரு பில்லி சூனிய அமைப்புல இருந்து உங்களுக்கு ஒரு விமோச்சனம் அப்படின்ற விஷயங்களை கடவுள் வழிபாடு ஒரு பூஜை பரிகாரங்களால கண்டிப்பாக வந்து விமோச்சனம் கண்டிப்பாக பெற முடியுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஒன்பது அப்படின்ற விஷயங்கள். இப்போ அந்த விஷயங்கள்ல வந்து நம்ம என்னன்னா ஒன்றுன்னா நம்ம தாங்க, ஐந்து அப்படின்றது ஒரு பூர்வீகம், அடுத்து ப ஒம்பது அப்படின்றது ஒரு பாக்கியம், நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம், நம்மளோட பூர்வீகம் பாக்கியம் அப்படின்ற பூர்வ புண்ணியம் அப்படின்ற விஷயங்கள். அப்போ அந்த மூணு விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு சுபகிரகங்கள் இருந்து இல்லைன்னா ஒரு ஒரு லக்னாதிபதி ஒரு ராஜயோகாதிபதி அந்த மூணு விஷயங்கள் வந்து அந்த ஒன்று ஐந்து ஒன்பதுல இருக்கும்போது நமக்கு என்ன எவ்வளோ ஒரு க கஷ்டங்கள் ஒரு பிரச்சனைகள் ஒரு சாபங்கள் அப்படின்ற விஷயங்கள் வந்தாலுமே நம்மளோட எடுக்கக்கூடிய முயற்சி அப்படின்ற விஷயங்கள், நம்ம ஒரு வழிபாடு செய்வோம் இல்லைங்களா, இல்லைன்னா ஒரு நாலு பேருக்கு நல்லது செஞ்சுட்டு இது வந்து நமக்கு சரியாகணும் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா. இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக அந்த ஒன்று ஐந்து ஒன்பது அப்படின்ற விஷயங்கள் நமக்கு வலுப்பட்டு ஒரு நல்ல லக்னாதிபதி ராஜயோகாதிபதி இருந்து இல்லை சுபகிரகங்கள் இருந்து கண்டிப்பாக இருக்கும்போது நமக்கு ஒரு கெட்ட விஷயங்கள் இருக்கு நடக்குதுன்னா அதுலேருந்து விடுபட்டு நமக்கு நல்லா இருக்க முடியும். அதே தான் அந்த இடத்துல ஒரு பாபகிரகங்கள் ஒரு க கெட்ட கிரகங்களோட ஒரு சேர்க்கை ஒரு வந்து சனி செவ்வாய் ராகு அந்த மாதிரியான விஷயங்கள் ஒன்று ஐந்து ஒன்பதுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோதான் ஒரு பரிகாரம் பூஜைகள் அப்படின்றது பண்ணாலும் இந்த பில்லி சூனியம் இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்ல இருந்து விடுபடவே முடியாது. அது கொஞ்சம் ரொம்ப தாக்கங்கள் அது ஜாஸ்தியாக இருக்குங்க. ஆக இதுதாங்க கண்டிப்பாக வந்து ஒரு பில்லி சூனியம் அப்படின்ற விஷயங்கள் இருக்கா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி திங்கிங் இருக்கா அப்படின்றதுனாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி ராகு கேது அப்படின்ற விஷயங்கள்ல ஒரு காம்பினேஷன் ஒன்று ஜாதகத்துலேயும் உங்களுக்கு அந்த மாதிரியான இணைவு அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். ரெண்டு பார்த்தீங்கன்னா கோல்சார நிலவங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சனி மேலே ராகு, ராகு மேலே சனி, ஒரு கேது அப்படின்ற விஷயங்கள் வந்து காம்பினேஷன் உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கிறது மேலே கோல்சார நிலவங்கள் போயிட்டு இருக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தசாபுத்தி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்க. அது பொறுத்தும் பார்த்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கை அப்படின்ற விஷயம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நல்ல வாழ்க்கையில் ரொம்ப ஒரு ஒரு தசாபுத்தி நடக்கும்போது ரொம்ப டாப்பில் போவாங்க, இன்னொரு தசாபுத்தி ஆனோடனே ஒரு டவுன் ஆவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அவயோக தசைகள் அப்படின்ற விஷயங்கள் அடுத்தடுத்து வரும். ஒரு நல்ல தசை வந்தாலும் அடுத்து ஒரு கெட்ட தசைகள் அப்படின்ட்டு வரும்போது டவுன் ஆகும். அதுதாங்க. அப்போ தசாபுத்தி மாற்றங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்லதாக போகணும் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த மாதிரியான பல விஷயங்களை உங்களோட ஜாதகத்துக்கு ஒரு ஆய்வு அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரிமார்க்ஸில் நம்மளோட ஒரு வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்றது கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கான ஒரு தீர்வு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான டைமிங்கில் உங்களுக்கு நல்லது நடக்கும், இல்லை என்ன மாதிரியான கெட்டது விஷயங்கள் இருந்ததுன்னா அதை என்ன பண்ணலாம் அப்படின்றது ஒரு ஆலோசனை அப்படின்ற விஷயம் நான் பண்ணிகிட்ருக்கேன். என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பு அண்டு அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயங்கள் அப்படின்றதுலேருந்து பில்லி சூனியம் அப்படின்ற விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு என்ன ஒரு விமர்சனம் பெறும், எப்போ நமக்கு வந்து அந்த இது நடக்கும், நல்லது நடக்குமா நடக்காதா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே தான் இருக்குமா அப்படின்ற விஷயங்களை ஒரு ஆராய்ந்து உங்களோட ஜனநாயக ஜாதகத்தை ஆராய்ந்து அப்படின்ற விஷயங்களை தெளிவாக பார்க்கலாம். இதுபோல் பல தகவல்களை தெரிஞ்சுக்கிற நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா jothida ulagam subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.